இயக்குனர் கே பாக்யராஜ் இயக்கத்தில் வெளிவந்த சுந்தரகாண்டம் படத்தில் அறிமுகமாகி பிறகு பல படங்களில் ஒன்றாக நடித்தவர்கள்தான் இரட்டை சகோதரர்கள் sahadevan mahadevan. குறுகிய காலத்தில் புகழ் அடைந்தது போலவே இவரது உடல் எடையும் குறுகிய காலத்தில் மிகவும் அதிகமாக ஏறிவிட்டது. அறிமுகமான சில காலங்களிலேயே இருபத்தி மூன்று படங்களில் இவர்கள் ஒற்றுமையாக நடித்திருந்தனர். இவர்களது எடையும் மிகவும் வேகமாக அதிகரித்து கொண்டே போனது. ஆனால் அது மரபு ரீதியானது என மருத்துவர்கள் கூறியதால் இவர்களது எடையை குறைக்க எந்த ஒரு சிகிச்சையும் மேற்கொள்ள முடியவில்லை. ஆனாலும் உறவு பெண்களை திருமணம் செய்து சூளைமேட்டு பகுதியில் ஒன்றாக வசித்து வந்தார்கள். மூத்தவர் உடல் எடை மிகவும் அதிகமாகி நடக்கவே முடியாத நிலையில் வீட்டில் முடங்கியிருந்தார். சகாதேவன் ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மாரடைப்பு ஏற்பட்டு உடல் வீங்கிய நிலையில் அகால மரணமடைந்தார். இந்த நிலையில் இவரது மற்றொரு சகோதரரான மகாதேவனின் உடல் எடையும் கூடிக்கொண்டே இருந்தது. சர்க்கரை நோயால் அவதிப்பட்டு வந்த மகாதேவன் அதற்கான சிகிச்சையும் பெற்று வந்திருக்கிறார். காலில் புண்வர அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்று அவரது வலது கால் அகற்றப்பட்டது. அதற்கு பின் இரண்டே நாட்களில் துடிதுடித்து இறந்து போனார் மகாதேவன். நூறு படங்களுக்கு மேலாக நடித்த மகாதேவன் இறந்தபோது திரையுலகம் கண்டுகொள்ளவே இல்லை. ஓரிரு நடிகர்கள் மட்டுமே வந்திருந்தார்கள். மறைந்த மகாதேவனுக்கு சாந்தி என்ற மனைவியும் அன்பரசி என்ற மகளும் உள்ளனர். அப்பா போலவே முகமும் உருவமும் இருப்பதால் அன்பரசியும் சினிமாவில் நடிக்க ஆரம்பித்து விட்டாராம். தமிழில் முன்னணி காமெடி நடிகர்களான விவேக், வடிவேலு, கவுண்டமணி செந்தில் உள்ளிட்டோரிடமும் நடித்திருக்கிறார்கள் இந்த sahadevan mahadevan. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.